Veera Vanakkam, Veera Vanakkam,
Veera Vanakkam, Veera Vanakkam.
விண்ணை பிளக்கும் Veera Vanakkam,
விண்ணை பிளக்கும் Veera Vanakkam.
வீர தமிழன் பெரிய பாண்டிக்கு
வீர தமிழன் பெரிய பாண்டிக்கு Veera Vanakkam, Veera Vanakkam.
Veera Vanakkam, Veera Vanakkam, சென்றது என்னவோ வடபுலம்,
சென்றது என்னவோ வடபுலம்,
வென்றது என்னவோ தமிழினம்,
வென்றது என்னவோ தமிழினம்.
எதிரிகள் சூழ்ந்த போதிலும் எதற்கு அஞ்சா வேங்கையே,
எதிரிகள் சூழ்ந்த போதிலும் எதற்கு அஞ்சா வேங்கையே.
ராஜஸ்தான் பாலைவனத்திலே
ராஜஸ்தான் பாலைவனத்திலே ரத்தம் சிந்திய மன்னனே,
ரத்தம் சிந்திய மன்னனே, துப்பாக்கி குண்டு தொலைத்த போதும்
துப்பாக்கி குண்டு துளைத்த போதும் துணிச்சல் குறையா சிங்கமே,
துணிச்சல் குறையா சிங்கமே, காவல்துறையின் காவலனே,
காவல்துறையின் காவலனே,
கடமை காத்த கண்மணியே,
கடமை காத்த கண்மணியே, Moovirundhali தந்த முத்தே, தமிழகம் போற்றும் சொத்தே,
Moovirundhali தந்த முத்தே, தமிழகம் போற்றும் சொத்தே, முதுகில் குண்டு வாங்கல,
முதுகில் குண்டு வாங்கல,
நீ ஓடி போய் ஒளியல,
நீ ஓடி போய் ஒளியல,
நெஞ்சை நிமித்தி நின்றாயே,
நெஞ்சை நிமித்தி நின்றாயே, நேருக்கு நேர் மோதினாயே, சாகவில்லை சாகவில்லை, எங்கள் அண்ணன் சாகவில்லை.
நேருக்கு நேர் மோதினாயே, சாகவில்லை சாகவில்லை எங்கள் அண்ணன் சாகவில்லை, விதைக்கப்பட்டார் விதைக்கப்பட்டார்,
விதைக்கப்பட்டார் விதைக்கப்பட்டார், வீர விதையாய் விதைக்கப்பட்டார்.
வீர விதையாய் விதைக்கப்பட்டார், தமிழக அரசே தமிழக அரசே,
தமிழக அரசே தமிழக அரசே,
செவி சாயி செவி சாயி, பெரிய பாண்டியன் தியாகத்தை,
செவி சாய் செவி சாய். பெரிய பாண்டியன்
அங்கீகரித்திடு, அங்கீகரித்திடு.
அங்கீகரித்திடு, அங்கீகரித்திடு.
விருது வழங்கு, விருது வழங்கு.
விருது வழங்கு, விருது வழங்கு.
பெரிய பாண்டி பெயரில் விருது வழங்கு.
பெரிய பாண்டி பெயரில் விருது வழங்கு.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உன் மாபெரும் தியாகத்தை மறக்க மாட்டோம்.
உன் மாபெரும் தியாகத்தை மறக்க மாட்டோம்.
உயிரே போனாலும் மறக்க மாட்டோம்.
உயிரே போனாலும் மறக்க மாட்டோம்.
உரிமை வெல்லாமல் ஓய மாட்டோம்.
உரிமை வெல்லாமல் ஓய மாட்டோம்.
Veera Vanakkam, Veera Vanakkam.
Veera Vanakkam, Veera Vanakkam.
விண்ணை பிளக்கும் Veera Vanakkam.
விண்ணை பிளக்கும் Veera Vanakkam.
வீர தமிழன் பெரிய பாண்டிக்கு Veera Vanakkam, Veera Vanakkam.
வீர தமிழன் பெரிய பாண்டிக்கு Veera Vanakkam, Veera Vanakkam.
கண்டிப்பான முறையில் அவருடைய அவருடைய புகழை வந்து நம்ம வந்து வெளி உலகத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பான முறையில் வந்து கொண்டு போகணும். ஏன்னா வரலாறு என்றைக்கும் வந்து மறைக்கக்கூடாது. யாருக்காண்டி அவர் இறந்தார், இந்த தமிழ்நாடு நம்ம வந்து மண்ணுக்காண்டி தான் அவர் இறந்துருக்காரு. அவர் அவர் குடும்பத்துக்காண்டியோ வந்து இறக்கல. அவர் ஒரு சராசரி மனிதன் கிடையாது. அவர் அப்போ பிறக்கும் போதே வந்து இந்த இனத்துக்காண்டி தான், அதாவது இந்த தமிழ் இனத்துக்காண்டி தான் சாகணும் அப்படின்னு விதி வந்து எழுதப்பட்டிருக்கு. அதனால் அவருடைய வீரத்தை வந்து நம்ம வந்து ப வந்து பறைசாற்றணும். அவருடைய பெயர்களில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இது ஆண்டாண்டு காலம் இது இந்த மக்கள் நம்ம வந்து குறிப்பிட்ட நபர்கள் எல்லாரும் வந்து வழிபடக்கூடிய இடம் இல்லை. இது உயர் அதிகாரிகள் எல்லாருமே இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து இன்றைக்கி காவல்துறை எல்லோரும் வந்திருக்கணும். வந்து இன்றைக்கி வந்து நிற்கக்கூடிய இடம். நான் அப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கி வந்து இறப்புங்கிறது வந்து அவருடைய மனைவி பிள்ளைகளுக்கு தான், தாய்க்கு தான் தெரியும். ஒரு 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 மகனை இழந்த ஒரு ஒரு துக்கம், ஒரு வேதனை, ஒரு கணவன் இழந்த வேதனை. இது சாதாரணமாக நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு பேர்லாம் வைக்கலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் கடக்க முடியாத ஒரு ஒரு சோகத்தில் இருக்கிறாங்க. ஆறுதல் சொல்ல முடியாது. இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு உண்மையில் எங்கள் நான் பிறந்த இனத்தில் இப்படி ஒரு மாவீரன் பிறந்து அது இந்த நாட்டு மக்களுக்காக அவர் உயிர் விட்டு உயிர் விட்டுருக்காரு. நம்ம முன்னோர்கள் எப்படி பூலித்தேவன் எப்படி வந்து இந்த நாட்டுக்காக, மருதுபாண்டியர்கள் எப்படி இந்த நாட்டுக்காக, வேலுநாச்சியார் எப்படி இந்த நாட்டுக்காக உயிர் உசுர விட்டாங்களோ அந்த வரிசையில் பெரிய பாண்டியர் வந்து உசுர விட்டுருக்காரு. அதனால் நீங்கள் உண்மையில் க வந்து ஏழலி பிறவி ஜென்மம் கிடைத்தாலும் நமக்கு இப்படி ஒரு இது கிடைக்காது. உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் கொடுத்து தான் வச்சுருக்கணும். இந்த நாட்டுக்காண்டி மண்ணுக்காண்டி நாளைக்கு இந்த உங்களை யாருமே வந்து உங்கள் பிள்ளைகளையோ உங்கள் உங்களுடைய ஃபேமிலியோ யாரும் குறை சொல்ல முடியாது. இந்த நாட்டுக்காண்டி எங்கள் அப்பா உயிர் விட்டாருன்னு சொல்லி அவருடைய மகன் சொல்லலாம், என் கணவன் உயிர் விட்டாருன்னு சொல்லலாம், ஒரு தாய் நீங்கள் சொல்லலாம், இந்த நாட்டுக்காண்டி என் மகன் வந்து உயிர் விட்டுருக்கான்னு. அரசாங்கம் அங்கீகரிக்க க வந்து அங்கீகரிக்கலையோ இந்த நாடும் நாட்டு மக்களும் வரலாறும் என்றைக்கும் பெரிய பாண்டியனை வந்து வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் இனி இதை வந்து ஆண்டாண்டு தோறும் இதை வந்து நாங்கள் எடுத்து செய்வோம். இந்த சங்கரன்கோயில் மண்ணில் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் அனைத்து கிராமங்கள்லேயும் அவருடைய புகழை, அவருடைய நினைவஞ்சலி வந்து வந்து எல்லாருமே ஒரு வீரத்துக்கு வித்தான ஒரு நாளாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகளும் இனி நடக்கும். ஆமாம், ஆறுதல் சொல்ல வார்த்தை இல்லை. நன்றி. எனது அன்பான இந்த Moovirundhali சுற்றி உள்ள பகுதி மக்கள் அனைவருக்குமே நான் காலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துல எதற்காக நாம வந்து கூடியிருக்கிறோம்? இந்த தமிழகத்திலிருந்து வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கொடூரமான ஒரு கொள்ளைக்காரன் இந்த தமிழ் மண்ணிலிருந்து கோடிக்கணக்கான நகைகளை திருடி கொண்டு போய்விட்டான். அவனை வந்து எப்படியாவது கைது செய்து கொண்டு வர வேண்டும். நம் மண்ணிலிருந்து நம் மண்ணுடைய மக்களுடைய பொருளை வந்து களவாடி சென்று விட்டானே அப்படின்னு சொல்லி நேரடியாக ராஜஸ்தான் சென்று அவனோடு சண்டையிட்டு மரணமடைந்த மாவீரன் பெரியபாண்டி அவர்களுக்காக அவர்களுடைய நினைவஞ்சலியை போற்றும் வகையில இன்னைக்கு எல்லாரும் கலந்துகிட்டோம். உண்மையிலே இங்கு கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை பதிவு செய்து கொள்கிறேன். காலையிலேயே இந்த நிகழ்ச்சியில எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு வந்திருக்கும் பாசமிகு சகோதரி முத்துச்செல்வி அவர்களுக்கும், அவரோடு சார்ந்த அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும், அமமுகவை சேர்ந்த பாசமிகு அண்ணன் யேசுதாஸ் அவர்களுக்கும், மடத்துப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் அல்லித்துறை அவர்களுக்கும், மிகச்சிறந்த பேச்சாளர் அண்ணன் பெரியசாமி அவர்களுக்கும், அண்ணன் ஒன்றிய செயலாளர் அமமுக ஒன்றிய செயலாளர் பிரகலானந்தன் அவர்களுக்கும், ஏனைய உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு செஞ்சு விரும்புறேன். இந்த பெரிய பாண்டியன் அவர்களுடைய மரணம் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு வீர மரணம் அப்படின்னு சொல்லி அந்த நாடே போற்றும். அதற்கான ஆவணங்களும் எல்லாமே கண்கூடவே இருக்கும். அன்றைக்கு ஆட்சி காலத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த இறந்த குடும்பத்திற்கு வந்து உதவித்தொகை வந்து செஞ்சிருக்காரு. அது வழக்கமா காவல்துறையில பணியில் இருக்கும் பொழுது யார் இறந்தாலும் கொடுக்கக்கூடிய உதவிதான் அந்த உதவி. அந்த பையனுக்கு அவர்களுடைய மகன் வந்து நானும் அதாவது நல்லா பாத்துக்கோங்க, ராணுவத்தில் இருக்கக்கூடியவன் ஒரு வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவனுடைய தாயோ கணவனோ தன்னுடைய பிள்ளையை மீண்டும் ராணுவத்துக்கு தான் அனுப்புவேன், நாட்டுக்காண்டி என் மகன் வந்து செத்து போயிட்டான், என் அதாவது என்னுடைய கணவர் நாட்டுக்காக இறந்தாலும் என்னுடைய மகனும் நாட்டுக்காக நான் வந்து நான் வந்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படிதான் தமிழ்நாட்டோட வரலாறு, தமிழ் பெண்களுடைய வரலாறு அதுதான் பாத்துக்கோங்க. யாரும் நம்ம கணவன் இறந்துட்டான் நம்ம நம்ம மகன் நம்ம நம்ம மகனை நாட்டுக்காண்டி அனுப்ப கூட நினைக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட வீரம் சேர்ந்த இந்த தமிழ் மண்ணுல மீண்டும் பெரிய பாண்டியன் அவர்களுடைய மனைவி அவர்கள் வந்து என்னுடைய மகன் காவல்துறைக்கு தான் செல்ல வேண்டும், அதே பணிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க போராடிக்கிட்டு வராங்க, பையனை படிக்க வச்சுட்டு வராங்க. இதையெல்லாம் வந்து கடந்த ஆட்சியிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியிலே நிறைவேற்றிருக்கணும். குடும்பத்துல ஒருத்தர் வந்து அரசு உத்தியோகத்துல இருக்காரு, அதனால நாங்க அரசு உத்தியோகம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அந்த உசுருக்கு என்ன தியாகம்? ரெண்டாயிரத்தி பதினேழுனா ரெண்டாயிரத்தி பதினேழுல இறந்திருக்காரு. அதற்கு பிறகும் அதிமுக ஆட்சி நாலு வருஷம் வந்து இயங்கியிருக்கு. அப்ப ஏன் பண்ணல? அந்த நாலு வருஷம் அவருடைய தியாகத்தை ஏன் வந்து போற்றல? ஊழல் செஞ்சவன் செத்து போயிட்டான்னு வைங்களேன், நாட்டை ஏமாத்துறவன், கொள்ளை அடிக்கிறவன், பிராடு பண்றவன், பித்தலாட்டுக்காரன் வந்து செத்து போயிட்டா அவனுக்கு எல்லா வகையிலையும் அரசாங்கம் ஒரு சில
விஷயங்களை செய்யுது. அவனுடைய புகழையும் பேரையும் வந்து வெளியே தெரியுது. இந்த நாட்டுக்காண்டி மண்ணுக்காண்டி மக்களுக்காண்டி செத்து போனவங்களை யார் வெளியே கொண்டு வருவா? கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும், காவல்துறை தான் கொண்டு வந்திருக்கணும். அப்ப நம்மளோட சேர்ந்த சக காவலர் வந்து அங்க ராஜஸ்தான் போன உடனே அங்க உள்ள கொடூர கொள்ளக்காரன் வந்து துப்பாக்கிகளையும் இரும்பு ராடுகளையும் வச்சு தாக்கும் பொழுது வந்து ஓடல. பெரிய பாண்டியன் ஓடல, ஓடாம நெஞ்ச நிமித்தி நின்னு தானே வந்து நெஞ்சு நெஞ்சில தானே குண்டடி வாங்கினாரு. அப்ப அதுதான் வீரம். வீரத்தோட தமிழ் மண்ணோட தமிழ்நாட்டோட காவல்துறையோட மானத்தை காப்பாத்தினாரு. அத்தனை குற்றவாளிகளையும் கைது செஞ்சு அவர் போய் கைது செய்யல, அன்னைக்கு அந்த குற்றவாளிகளை பிடிக்கல அப்படின்னா மீண்டும் அவன் தமிழகத்துக்கு வந்து நம்ம மக்கள் எல்லாம் கொலை செஞ்சிருப்பான், கொன்னு இருப்பான். அப்ப இவரோட வீரத்தோடு இருந்து அவர் வந்து இந்த தியாகத்தை வந்து செஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா தமிழ்நாட்டுல பெரிய பாண்டிக்கு அவருக்கு மட்டும் இல்ல சொல்லல, தமிழ்நாட்டுல வீரத்தோடு போராடும் அத்தனை காவலர்களுக்கு சரி, பணியில் இருக்கும் பொழுது வீரத்தோடு தீரத்தோடு இருந்து இறந்தவர்களுக்கு தனியா ராணுவத்துல எப்படி வந்து ஒரு நினைவஞ்சலி கொண்டாடுறாங்களோ, அந்த குடும்பத்தை வந்து கௌரவிக்காங்களோ, அதே மாதிரி காவல்துறை சேர்ந்தவங்களுக்கும் பண்ணணும். ஏன்னா காவல்துறையும் இந்த நாட்டுக்காண்டி மக்களுக்காண்டி தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை அரசாங்கம் செய்யணுமா வேண்டாமா? இதை ஒருத்து மேடை போட்டு இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இதுக்கு ஒரு போராட்டம் நடத்தி தான் அந்த குடும்பத்தோட வந்து அந்த குடும்பம் வந்து இப்ப என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை. அதாவது என்னத்தை நீ கோடி கோடியா கொடுத்தாலும் இழப்ப வந்து சரி கட்ட முடியுமா? ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை நினைக்காம இருப்பாளா சாக வரைக்கும்? ஒரு கணவன் இறந்து போயிட்டான்னா அந்த மனைவி நினைக்காம இருக்க முடியுமா? நாள்தோறும் அழதான் முடியும். அந்த வேதனையை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு அவர் செஞ்ச பணியை அரசாங்கமே கூப்பிட்டு கொடுத்து ஒரு அங்கீகரிச்சிருக்கணும். ஏன் சிறப்பு சட்டம் உங்களால ஏற்ற முடியாதா? வீரத்துக்கு வித்தான பெரிய பாண்டி, அந்த பெரிய பாண்டி அவர்களுடைய மகனுக்கு ஒரு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அந்த காவல்துறையில அவர் நினைக்கிற பதவியை கொடுத்து அதுக்கு சிறப்பு சட்டம் ஏற்ற முடியாதா? கடந்த ஆட்சியில தான் வந்து செய்யாம விட்டுட்டாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த இடத்துல இருந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பெரிய பாண்டி அவர்களுடைய குடும்பத்தை குடும்பத்தில் அவருடைய மகன், நானும் நாட்டுக்காக வருகிறேன், இந்த நாட்டு மக்களை காப்பாத்த போறேன், என்னுடைய மக்களை நான் வந்து காப்பாத்தணும், இந்த பொது வந்து தமிழனா நான் ஒரு அதிகாரியா ஆகணும்னு சொல்லி நினைக்காரு. அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் இதற்கு வந்து செவி சாய்க்க வேண்டும். திமுகவுடைய முக்கியமான பிரதிநிதிகள் அக்கா முத்துச்செல்வி அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் ரெஃபர் பண்ணணும் முதல்வருக்கு. இந்த பகுதிகளில் சுற்று வட்டாரத்துல சங்கரன்கோவில் தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதி மதம் பார்க்காம செஞ்ச ஒரு மனிதன் இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு இடத்தை கொடுத்து, பள்ளிக்கூடத்துக்கு தான் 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 தன்னோட இடத்தை கொடுத்து ஒரு பள்ளி எப்படின்னா அரசாங்க பள்ளிக்கூடம் கட்ட இடம் சொன்ன உடனே உடனே கொடுத்திருக்காரு. அவருடைய தியாக மனப்பான்மை பாருங்க. அந்த பிள்ளைகள் எல்லாம் படிக்க வச்சிருக்காரு. அவருடைய எண்ணமே அனைத்து சமூக மக்கள் நல்லா இருக்கணும், கல்வி பயிலணும் அப்படின்னு தான். அதனால தான் நான் வந்து சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள எனது நான் பிறந்த முக்குளத்து மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய புண்ணியம் தான் பெரிய பாண்டி அவர்கள் மாதிரி அவர்களுடைய ரோல் மாடலை நம்ம வந்து எடுத்துக்கிடணும். இந்த நிகழ் இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம வந்திருக்கோம்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும், நீங்க உலகம் முழுவதும் நீங்க இந்த நான் பேசுற பேச்ச நீங்க கேட்பீங்க, அதுல மாற்றுக்கிறது இல்லை. அனைத்து கிராமங்களில் உள்ள மக்களுக்கும் சொல்றேன், பெரிய பாண்டி அவர்களுடைய தியாகத்தை நம்ம போற்றணும் அப்படின்னா பெரிய பாண்டியன் மாதிரி நம்ம மிகப்பெரிய ஒரு காவல்துறை அதிகாரியா வரணும்னு சொல்லி எல்லா இளைஞர்களும் நினைக்கணும். ஒவ்வொரு இளைஞனும் வந்து மது குது அருந்தாம உடலை வலிமைப்படுத்தி அவருடைய எண்ணமே அதுதான். இந்த சங்கரன்கோவில் பகுதியில் சுத்தி சுத்தி உள்ள எல்லா கிராம மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய இளைஞருக்கும் சொல்லக்கூடிய அதுதான். பெரிய பாண்டியன் ஒருத்தர் நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் இறந்து போயிட்டாரு துப்பாக்கி சூட்ல அப்படின்னு சொல்லி நினைக்காம அவருடைய தியாகத்தை அவருடைய வரலாற்றை உலகறி வரைக்கும் நம்ம செய்யணும். அவருடைய ஒரு பெரியபாண்டி தான் இறந்திருக்காரு. புரியுதா உங்களுக்கு? தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அத்தனை கிராமங்களையும் ஆயிரக்கணக்கான பெரியபாண்டி உருவாக வேண்டும் என்றுதான் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நினைக்குது. அனைவரும் வந்து காவல்துறைக்கு வந்து காவல்துறை பணியில் வந்து சேருங்க, ராணுவத்துல சேருங்க. உடலை வந்து இரும்பு மாதிரி கட்டுப்படுத்த, அதாவது எப்படின்னா கட்டுக்காப்போடு வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவருடைய அவருடைய ஆசை. ஏழை எளிய குழந்தைகளுக்கு எல்லாம் கல்வி ரீதியா உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலே அவரு இந்த இந்த பெரியபாண்டி என்பவர் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல பிறந்ததுக்கு இந்த சமுதாயமே அவரை கண்டு நாங்க வந்து பெருமை அடைகிறோம். இந்த நேரத்துல ஆண்டாண்டு காலம் ஆனாலும் சரி, அண்ணன் பெரியபாண்டி தேவர் வந்து இறந்து விட்டார் நாங்க நினைக்கல, அவர் விதைக்கப்பட்டிருக்காரு. அவருடைய லட்சியத்தையும் எண்ணத்தையும் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நிறைவேற்றும். அவர் மனசுல என்ன நினைச்சாரோ, சாதி மதம் பார்க்காம கல்வி வந்து கல்வியை கொடுக்கணும், ஏழை எளிய குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவருடைய ஆசையை வந்து நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படிதான் அவர் இறந்திருக்காரு. அவர் செய்யவும் செஞ்சிருக்காரு இந்த மக்களுக்கு. அதே மாதிரி இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் உதவிங்கிறதுல சாதி மதம் பார்க்காம தான் இன்ன வரைக்கும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பெரிய பாண்டியன் வாழ்ந்த இந்த மண்ணிலிருந்து சொல்றேன், மீண்டும் சொல்றேன், கண்டிப்பான முறையில அனைத்து மக்களுக்கும் சாதி மதம் பார்க்காமல் கல்வி ரீதியா வந்து உதவி செய்வோம். முதல்வர் மாண்புமிகு வந்து முதல்வருக்கும் மத்திய அரசுக்கும் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த பகுதி வந்து வீர விளைந்த ஒரு மண்ணு. இங்கு உள்ள இளைஞர்கள் அனைவரும் ராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் போவதற்கு கடுமையான முறையில வந்து வந்து முயற்சி பண்றாங்க. இந்த பகுதிகளில் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய தளம் அமைக்க வேண்டும். ராணுவத்துக்கு செல்வதற்கும் காவல்துறை செல்வதற்கும் மிகப்பெரிய அரசு அரசு செலவுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தளம் வந்து அமைச்சு இங்கிருந்து பயிற்சி கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று நான் வந்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கான இடத்தையும் அந்த குடும்பம் இன்னமும் வந்து கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. பெரிய பாண்டியனுடைய பெயர்லயே அந்த பயிற்சி கூட அமைக்கணும். இவ்வளவு நேரத்துக்கெல்லாம் தமிழகத்துல ஒண்ணு நம்ம வந்து நம்ம மணிமுத்தாறு பட்டாலியன் இப்படி இப்படி ஏதாவது காவல்துறை இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்திற்கு அவரோட பெயரை சூட்டணும். அவருக்கு அவர் கொடுத்த இடத்துல இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, பெரியபாண்டி அரசு பள்ளி அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து எப்படின்னா மாண்புமிகு முதல்வர் அதை மாத்தணும், அவருடைய பெயரை சூட்டணும்னு சொல்லி இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு எடப்பாடி அவர்கள் வந்து இந்த குடும்பத்திற்கு அவருடைய ஆட்சியில தான் அவர் இறந்தது, அவங்க செய்யல. உங்களை நாங்க நம்புதோம். அவருடைய பெரியபாண்டி அவருடைய குடும்பத்துல அவருடைய மகனுக்கு காவல்துறையில் வேலை வாய்ப்பு வந்து பணி அமர்த்த வேண்டும் என்று, பணி நியமனம் வந்து ஆர்டர் கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு வந்த அத்தனை உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து பல்வேறு விருதுகள் வந்து வருட வருடம் வந்து வீர பதக்கம் விருதுன்னு சொல்லி வீர அதாவது எப்படின்னா வீரத்துக்கு வித்தான உங்களுக்கு எல்லாம் வந்து விருது கொடுக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல உண்மையிலே வீரத்தோடு மானத்தோடு நின்று தமிழினம் காத்த தமிழ்நாடு காவல்துறையின் மானத்தை வந்து காப்பாற்றிய அண்ணன் பெரியபாண்டி அவர்களின் அவர்களின் பெயரில் அனைத்து காவலர்களுக்கும் விருது வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.